நான் பண்ணுறேன்.
கணேஷா.
ஆ.
ஓம் நமோ கணேசாய. அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கணேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா. இந்த ஸ்லோகம் கனகதாராஸ்தவம் என்னும் ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகமாகும். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ஆதிசங்கர பகவத் பாதர்களால் இயற்றப்பட்டது. ஒரு சமயம் காலடி க்ஷேத்திரத்தில் ஆதிசங்கர பகவத் பாதாள் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருக்கும் பொழுது பிக்ஷைக்காக சென்று கொண்டிருந்தார். அங்கு ஒரு ஏழையின் கிரகத்திலே பிக்ஷை எடுக்கச் சென்றார். அந்த கிரகிணி, அந்த வீட்டு அம் அம்மாள் ஆதிசங்கரருக்கு எதுவுமே கொடுக்க சக்தி இல்லாத நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து மிகவும் வருத்தப்பட்டாள். என்ன செய்வது என்று தெரியாமல் வந்த அந்த பிரம்மச்சாரி சங்கரரை திருப்பி அனுப்பவும் மனமில்லாமல் தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பழைய நெல்லிக்காய் ஊறுகாய் ஒன்றை எடுத்து சங்கரரின் பிக்ஷை பாத்திரத்தில் சமர்ப்பித்தார். குறிப்பை உணர்ந்து கொண்ட சங்கரர் இந்த தாயாரின் ஏழ்மையை போர்க்க வேண்டும் என நினைத்து தரித்திரத்தை போக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை, அஷ்டமா சித்திகளையும் கொடுக்கவல்ல அந்த தேவி மகாலட்சுமி ஒரே ஒரு புன்சிரிப்பால் உலகை அனைத்தையும் ஆளக்க ஆள ஆளக்கூடியவள். அவளை குறித்து ஸ்தவம் இயற்றுகிறார். அதற்கு கனகதாராஸ்தவம் என பெயர். இதனால் மகிழ்ந்த அந்த மகாலட்சுமியானவர் சங்கரர் முன் தோன்றி என்ன வேண்டும் என கேட்க, இந்த தாயாரின் தரித்திரத்தை போக்க வேண்டும் என்கிறார். அதற்கு மகாலட்சுமி தேவி, இந்த அம்மையாரின் வினைப்படி இன்னும் வெகு காலம் தரித்திரத்தை அனுபவிக்க வேண்டியுள்ளது, ஆகவே அவருக்கு வரமளிப்பது சாத்தியமில்லை என சொல்ல, பிக்ஷை எனக்கு அளித்து உள்ளதால் அவளுடைய பாபங்கள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அம்மையாருக்கு தரித்திரத்தை நீக்கி சுகத்தை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார். அதன்படியே மகாலட்சுமியானவள் ஸ்வர்ண நெல்லிக்காயாக, சாதாரண நெல்லிக்கனியை கொடுத்த அந்த அம்மையாருக்கு தங்க நெல்லிக்கனியாக அந்த வீட்டிலே கூரை வழியாக பொழிகிறாள். அதை உத்தேசித்தான் இன்று கூட ஒரு பழமொழி உண்டு, கொடுக்கும் தெய்வம் கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் என்பார்கள். ஆக இந்த சங்கர பகவத்பாதரின் அனுகிரகத்தால் அந்த தாயாரின் அனைத்து தரித்திரங்களும் நீங்கி சுகமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள் என்பது சரித்திரம். இன்னும் காலடி க்ஷேத்திரத்திலே இந்த சொர்ணதாரை வர்ஷித்த இடம் போற்றி பாதுகாக்கப்படுகிறது. ஆகையால் நாம் தினமும் இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் ஒரே ஒரு ஸ்லோகத்தை ஏனும் பாராயணம் செய்து வந்தால் நமக்கும் சங்கர பகவத்பாதர்களின் அனுகிரகமும் மகாலட்சுமியின் அனுகிரகமும் சேர்ந்து நமது தரித்திரமெல்லாம் விலகி சுகத்தை அனுபவிக்கலாம் என்ற இந்த செய்தியோடு இன்றைய செய்தியை நிறைவு செய்கிறோம். நாராயண நாராயண நாராயண. ஏதோ ஒன்று போட்டுனே இருக்கணும். நீ ஆஃப் பண்ணு.
ம்.
போய்.